உங்களோட நோட்டில் என்ன இருக்குதோ அது இல்லை, அது உங்களை மாத்துறது இல்லை.
Changes. It's not what you know in your brain.
ஆமென். உங்களுக்கு என்ன தெரியுதோ அது இல்லை, உங்கள் மூளையில் அது உங்களை மாத்துறது இல்லை.
Sit. It's not what you study.
அது நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அது உங்களை மாற்ற போகிறது இல்லை.
What goes into your.
ஆமென். உங்கள் ஆவிக்குள்ள என்ன போகுதோ அதுதான் உங்களை மாற்ற போகுது. ஆமென்.
The same preaching, I preach, you preach.
அதே பிரசங்கம், நான் பிரசங்கம் பண்றேன், நீங்களும் பிரசங்கம் பண்ணுங்க.
See the crowd face.
க்ரௌடோட மூஞ்ச பாருங்க, நீங்க முகத்தை பாருங்க.
You know why I say proud கிடையாது.
நான் ஏன் அதை சொல்றேன்னா, திமிரானா உங்களுக்கு பெருமையானா? ஆமா ஆமா, ஆமென்.
In who lives in.
எனக்குள்ள வாழுகிறவரை குறித்து எனக்கு பெருமைதான்.
Bring the best singer in the world.
சிறந்த பாடகனை கொண்டு வாங்க, ஒரு பாட்டை கொடுங்க,
Give a song. The same song you give it.
அதே பாட்டை என் கையில கொடுங்க.
When he sings, all will clap and jump.
our பாடும்போது எல்லாரும் கைத்தட்டி குதிப்பாங்க.
When I sing, they will cry, they
நான் பாடும்போது எல்லாம் அழுது கண்ணை துடைப்பாங்க.
I'm not bragging about myself.
நான் ஒன்றும் என்னை பற்றி பெருமையாக பீத்தலை.
I want you to know what you
உங்களுக்கு ஒன்று தெரிஞ்சுக்கணும்னு நான் விரும்புகிறேன். நீங்கள் என்ன சுமந்து கொண்டிருக்கிறீங்களோ, ஆமென்.
are a tiffin carrier.
ஷட்டரபா. நீங்கள் வந்து ஒரு tiffin carrier, Idli dosa chapati இல்லை, நீங்கள் தேவனையே சுமந்து கொண்டிருக்கிறீங்க.
Idli, dosa, chapati, no. You are a God. Is there anything greater than carrying?
தேவனுடைய பிரசனத்தை சுமக்கிறதை விட வேற ஏதாவது விசேஷமா இருக்க முடியுமா? டியூப்லைட் மாதிரி
Is there anything highest privilege than God
பெரிய பாக்கியம் இதை விட ஏதாவது இருக்க முடியுமா? தேவனை விட பெரிய பாக்கியம், மனிதனும் தேவனும் ஒன்றாய் மாறினதை விட.
and man become one?